நல்ல வேளை அன்னைக்கு சின்னத்தை மட்டும் அறிவிக்கல, நான் நேரம் கொண்டு வந்து வீடியோ போட்டிருக்க முடியும். நேற்று போட்ட வீடியோக்கெல்லாம் கமெண்ட்ல வந்து பார்க்குறேன் நான். டேய் நாளைக்கு மட்டும் சின்ன வரல, சீமான் அறிவிக்கல, உனக்கு இருக்குடா, உனக்கு அவ்வளோதான்டா, உன்னை விட மாட்டேன்டா, உன் வீடு தேடி வந்து அடிப்பண்டா மிதிப்பண்டான்னு பல பேர் நம்ம மேலே கொலை வெறி ஆயிடுவாங்க. ஆயிட்டாங்க போல நேற்று. அவ்வளோ அந்த அளவுக்கு கமெண்ட் போட்டிருந்தாங்க. நீங்கள் மட்டும் சின்ன அறிவிக்காமல் இருந்தாங்கன்னா நான் வீடியோல யூடியூப் பக்கமே வந்திருக்க முடியாது மக்களே. அப்போ அந்த நிலைமையில இருந்துச்சு. ஒரு வழியாக அண்ணன் சீமான் அவர்கள் என்னை காப்பாற்றிட்டாரு. naam tamilar katchi என்னை காப்பாற்றிச்சு, சின்னத்தை அறிவிச்சிருச்சு. என்ன சின்னத்தை அறிவிச்சிருக்காங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும், நானா புதுசாக சொல்ல போகிறேன். என்னப்பா ஏய் ஒரு நம்ம நமக்கு அதாவது நேற்றே இந்த விஷயம் கசைய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நேற்றே பேசிட்டு இருந்திருக்கலாம், நம்ம ஏன் எடுத்து பேசலை அப்படின்னா, நம்ம ஒரு கட்சியில் பயணிக்கிறோம் அப்படின்னா அந்த கட்சி தலைமை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் வரைக்கும் ஐம்புலங்களையும் அடக்கிட்டு இருக்கணும். அதான் கட்சியினுடைய கட்சியினுடைய தலைமைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதை. நம்ம பாட்டில் நமக்கு ஒரு விஷயம் தெரியுது, நமக்கு வந்து முக்கிய முக்கியமான ஒரு நபர் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறா வெளியே வெளியே எதுவும் பேசியிருந்த முடியாது, அதிகாரப்பூர்வமாக எதுவும் சொல்லியிருந்த முடியாது. நேற்றே நான் உங்களை டைவர்ட் பண்ணி விட்டேன், ஞாபகம் இருக்கா? மஞ்சள் சட்டை அப்படின்னு சொல்லி எல்லாமே உங்களுக்கு திருப்புறது, அதாவது லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் வண்டி திருப்புறது, அந்த மாதிரி தான். நீங்கள் வேற ஒன்று எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, ஆனால் வேற ஒன்று வர்றப்ப ஆஹா என்னடா அது, ஏன்னா எதிர்பார்த்துட்டு இருந்தது கிடைக்கிறத விட எதிர்பாராத ஒன்று கிடைச்சிச்சுன்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, கடுப்பாக இருக்கும். அதே போல் தான் இன்றைக்கி எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது, உங்களுக்கு கடுப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ வாங்க நம்மளாம் சேர்ந்து நம்முடைய கடுப்புகளை இந்த காணொலி வாயிலாக கொட்டிடுவோம், பார்க்கலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கடுப்பாக இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஒரு வழியாக நாம் தமிழர் கட்சிக்கு ஒளி வாங்கி சின்னம், மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி நம்ம எப்படி பார்க்கலாம், இதை குறித்து நம்ம என்ன பார்க்கலாம், எப்படி பேசலாம் அப்படின்னா, மைக்கு தானே நம்ம எல்லாத்தையும் இணைச்சிச்சு. சீமான மைக்கில் பேசினாங்க, அதை யூடியூப்ல நம்ம பார்த்தோம். அந்த யூடியூப்ல பார்த்ததை வச்சு தான் நம்ம கட்சியில் சேர்றோம். மறுபடியும் என்ன செய்கிறோம், நம்மளே ஒரு பேச்சாளரை உருவாகிறோம். அதுக்கு அப்போ எல்லாத்துக்கும் எது ஆணிவேராக இருக்குது, விதை எங்கே இருந்து முளைக்குது? அந்த மைக்கு. அப்போ அந்த மைக்கு நமக்கு கொடுத்துருக்காங்கன்னா நல்லதானே சொல்லுங்க. இப்படி உருட்டி வந்தால் கூட மைக்கை நமக்கு கொடுத்துருக்காங்க. சரி, மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்குறப்ப எந்த மைக்கையும் கொண்டு போய் சேர்க்கறது, எந்த மைக்கையா கொண்டு போய் சேர்க்கறது? ஏன்னா மைக்குங்கிற பேரில் அத்தனை மைக்கு இருக்கு மக்களே. நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேனே, தெரியுதா கருப்பா? இது ஒரு மைக்கு. அப்புறம் அந்த பேட்டிலாம் பையன் சொல்லிட்டு இந்த தெரு தெருவா தெரிவாங்களே, நீங்கள் வந்து யாரை லவ் பண்ணுறீங்க, உங்களுக்கு எந்த மாதிரி பொண்ணுங்க வேணும், உங்களுக்கு எந்த மாதிரி பையங்களை பிடிக்கும், உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க, நீங்கள் விடுமுறை நாட்கள் எங்கே போவீங்கன்னு இந்த இந்த ரோட்டில் நின்றுக்கிட்டு வந்து ஒரு ஒரு மைக்கு நீட்டி நிற்பாங்கல்ல, அதுவும் ஒரு மைக்கு. அப்புறம் மேடைகளில் பேசும்போது ஒரு வகையான மைக்கு நிற்கும். அப்போ அது ஒரு இந்த மாதிரி பல ரோடு மைக் பார்த்துருக்கீங்களா, ரோடு மைக் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அப்போ இந்த மாதிரி பல மைக்குகள் இருக்குது. மைக்குன்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு வார்த்தை தான், ஒளி வாங்கி தான். அதை வச்சுக்கிட்டு பல வடிவங்களில் அந்த ஒளி வாங்கி என்பது மைக் என்பது இருக்குது. அப்போ நமக்கு நாம் தமிழர் கட்சிக்கு எந்த மைக்கை கொடுத்துருக்காங்க? பொதுவாகவே மைக் அப்படின்னா ஒரு ஒரு குச்சி மாதிரி இருக்கும், மேலே வந்து ஒரு ரவுண்டாக ஒரு பால் மாதிரி இருக்கும். இது இது அந்த வடிவத்தை சொல்கிறேன் நான். அப்போ இதுதான் மைக் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் மைக் அப்படிங்கிறதுல இத்தனை வடிவங்கள் இருக்குது. அப்போ இதில் நமக்கு என்ன சின்னமாக கொடுத்துருக்காங்கிறதா நம்முடைய கேள்வியாக இருக்குல்ல. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, naam tamilar katchi அதிகாரப்பூர்வமாக இதுதான் அப்படின்னு அறிவிப்பாங்க. ஒன்று ஒரு ஒரு மைக்கை அறிவிப்பாங்க, வெளியிடுவாங்க. பல வடிவங்களில் வந்து இருந்தால் கூட naam tamilar katchi அந்த அந்த வாக்கு இயந்திரத்தில் எப்படி இருக்கோ, நமக்கு சின்னம் எப்படி இருக்குமோ அதை வடிவமைத்து வெளியிடுவாங்க. அதை கொண்டு போய் பரப்புங்க. நீங்கள் நீங்கள் வாட்டில் மைக் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கூகுளில் வரதை வச்சுக்கலாம் பரப்பிட்டு இருக்காதீங்க. நமக்கு இந்த மைக் சின்னம் கொடுத்ததுக்கான நோக்கமே இதான். ஒன்றை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, மைக்குனா குழம்பிடுவாங்க மக்கள் அப்படின்னு. இன்னைக்கு இன்னைக்கு ஒரு மைக் அப்படின்னா நமக்கு என்ன தோணும்? ஒரு என்ன தோணும்? சாதாரணமாக வந்து அண்ணன் சீமான் அவர்கள் எப்போவுமே ஒரு ஒரு மேடையில் நம்ம பேசுகிறோம்னா மைக் எப்படி இருக்குமோ, ஒரு வளைவாக இருக்கும், மேலே வந்து இது மாதிரி இருக்கும். அப்போ இந்த சமகாலத்தில் இருக்கக்கூடிய மைக் என்பது ஒரு ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசக்கூடிய மைக் என்பது அப்படி தான் இருக்கும். ஆனால் நமக்கு அந்த மைக்கே கொடுக்கல, அந்த சின்னமாக அது அந்த மைக்கை சின்னமாக கொடுக்கல. எயிட்டிஸ் செவன்டீஸில் வர மாதிரியான ஒரு மைக்கை கொடுத்துருக்காங்க. அது மைக்கு மாதிரியே இல்லை, ஒரு குச்சி மாதிரி இருக்குது, அது மேலே ஏதோ மாதிரி இருக்குது. அப்போ அதை கொடுத்துருக்காங்க. மைக்கில் எந்த மைக்குன்னு இருக்குல்லங்க. அப்போ அதை தான் கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ naam tamilar katchi அதிகாரப்பூர்வமாக வடிவமைத்து வெளியிடுவாங்க. அந்த மைக் சின்னத்தை கொண்டு போய் சேருங்க. தயவு செஞ்சு நீங்கள் வேற சின்னத்தை ஏதாவது மைக்கு போட்டிருந்தா கூட நீக்கி விடுங்கள். தயவு செஞ்சு நீக்கிடுங்க. நீங்கள் பாட்டில் என்னத்தையாச்சும் ஒரு சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துறாதீங்க. நமக்கு பெரிய வீழ்ச்சி ஆயிரும், குழம்பிடுவாங்க மக்கள். இந்த குழப்பத்தை உண்டாக்கணுன்றதுக்காக தான் ஆளும் வர்க்கம், அதிகார வர்க்கம் நம்மிடம் இந்த சின்னத்தை கொடுத்துருக்கு. எத்தனை போராட்டம், இந்த விவசாய சின்னத்தை பிடிங்கிட்டாங்கன்னு தொடர்ச்சியாக நம்ம போராட்டம் செய்கிறோம். அது நீதிமன்றத்துக்கு போகிறோம், டெல்லி உயர் நீதிமன்றத்துக்கு போகிறோம், நீதி கிடைக்கல. உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறோம், அங்கேயும் ஒரு நீதியும் கிடைக்கல. கடைசியில் என்னதான் பண்ணலாம்னு சொல்லிட்டு சரி மாற்று சின்னமாக விவசாய சின்னம் தானே கிடைக்கல, மாற்று சின்னமாக கேட்போம்னு சொல்லி நம்ம ஆட்டோ சின்னம் கேட்டால் அந்த ஆட்டோ சின்னத்தை வேற ஒருத்தன் ஓட்டி ஓட்டிட்டு போற விட்றாங்க. அது வரைக்கும் என்ன தெரிஞ்சு அது தூக்கி கொடுக்குறதே அவங்க தானே. நம்ம ஆட்டோ கேட்டால் இன்னொருத்தன் ஓட்டி போகிறேன். ஷோ ஐயோ, அந்த அந்த மாதிரி கொடுமைகளை நமக்கு எதெல்லாம் மக்கள்கிட்ட போய் எதுவுமே சேர்க்க முடியுமோ. இப்போ இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஆட்டோ ஆட்டோ சின்னம் அது ஒரு ஆங்கில வார்த்தையாக இருந்தால் கூட, தானிங்கிற வார்த்தை வந்து தமிழ் வார்த்தையாக இருந்தால் கூட மக்கள்கிட்ட வந்து தானி ஆட்டோ ஆட்டோனா புரியும். ஏதோ ஆங்கிலத்தை சொல்லி கூட கொண்டு போய் சேர்த்துடலாம். ஏன்னா இன்றைக்கு சமகாலத்தில் வந்து ஆங்கிலத்தில் பேசினா தான் பலருக்கு புரியுது. இந்த வீடியோ நான் என்ன பேசுறேன்னு சொன்னா தான் புரியுது. இந்த காணொலின்னு சொன்னால் புரிய மாட்டேங்குது. ஏன்னா காணொலின்னா என்னப்பா தம்பி அப்படி நம்ம கேட்குறாங்க. அப்போ அந்த மாதிரி தான் நிலைமை இருக்குது. அப்போ இந்த ஆட்டோ சின்னம் தானியாக இருந்துச்சுன்னா எளிமையாக பாமர் மக்களுக்கு புரியும், அதை கொண்டு போய் சேர்த்து இருந்திருக்கலாம். அப்போ அதை அந்த அதை விடாமல் ஆட்டோ சின்னம் தூக்கி வேற ஆள்கிட்ட கொடுத்துட்டாங்க. சரி, வேற மக்களுக்கு புரியுற மாதிரியான அந்த அந்த படகு, கப்பல், தீப்பெட்டி இது மாதிரி கேட்டால் மைக்கு சின்னதாக அவங்களுக்குன்னு சில நாட்களுக்கு முன்பு ஒதுக்குறாங்க. அதை வேணான்னு சொல்லிட்டு தான் வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் கூட நம்ம சின்ன இதான் சொல்லி நம்ம வைக்கல. புரியுதுங்களா? தமிழ்நாட்டிலே இல்லை, இந்தியாவிலே ஒரு கட்சி சின்னமே இல்லாமல் பல வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடத்தியிருக்கு அப்படின்னா நம்ம naam tamilar katchi தான் இருக்கும். அதாவது இது வரைக்கும் வந்து சின்னத்துக்கு கூட இவ்வளோ போஸ்ட் அடிச்சு விட்டுருப்போமான்னு தெரியாது. ஆனால் சீமானி சின்னம் என்ன அப்படிங்கிற சுவரொட்டிகளை தமிழ்நாடு முழுவதும் ஒட்டணும். ஏன் தெரியுமா?
நம்முடைய சின்னம் பிடுங்கப்பட்டிருக்குங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்காக சேர்ப்பதற்காக தான் நம்ம வந்து அந்த சீமானின் சின்னம் என்னங்கிற ஒரு சுவரொட்டியை அந்த விளம்பரத்தை நம்ம கடைகோடி எங்கே கொண்டு போய் சேர்த்தோம். அது சேர்ந்துருச்சு. இன்னைக்கு நம்ம அன்றாட ஒரு சா சாலையில் நடந்து போனாலே உங்கள் சின்னம் என்னப்பா அப்படின்னு நம்ம நாம் தமிழ் கட்சிக்காரன் அடையாளப்பட்டிருந்தோம்னு நம்மகிட்ட கேட்குறாங்க. உங்கள் சின்னம் என்ன கேட்குறாங்க. அப்போ கொண்டு போய் சேர்த்துட்டோம், நம்மளுடைய சின்னம் பிடுங்கப்பட்டுச்சுங்கிறத கொண்டு போய் சேர்த்துட்டோம். அப்போ நமக்கு ஒரு மாற்று சின்னத்தை கொடுப்பாங்க தேர்தல் ஆணையங்கிறது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டோம். அப்போ இனி வரக்கூடிய காலங்களில் வந்து நம்ம பரப்புரைக்கு போகும்போது மக்கள் கொஞ்சம் எளிமையாக இருக்கும். மக்கள் நம்மளை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. இவங்களுக்கு சின்னம் இல்லைல்ல, இப்போ வேற சின்னம் அறிவிச்சிருக்காங்களோ அப்படின்னு மக்களுக்கு புரியும். அதனால தான் சீமானின் சின்னம் என்னங்கிற ஒரு கேள்வி எழுப்புற மாதிரியான ஒரு விளம்பரத்தை, ஒரு பரப்புரையை தொடர்ச்சியாக நாம் தமிழ் கட்சியுடைய ஐடி விங்கும் நாம் தமிழ் கட்சியுடைய கள போராளிகளும் பொறுப்பாளர்களும் இதை செய்தார்கள். கடைகோடி எங்கும் இந்த சுவரொட்டி அடிச்சு ஒட்டு ஒட்டுனதுக்கான நோக்கம்ங்கிறது அதுதான். புரிஞ்சுக்கிறீங்களா? அப்போ அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் இருபது நாட்கள் நம்ம ரைடு, அண்ணன் சொன்ன மாதிரி நம்ம ரைடு தான் அடுத்து. என்னைய ரைடு எங்கள் வீட்டில் விட்டாங்க, இனி வரக்கூடிய காலத்தை நம்ம தான் ரைடு விட போகிறோம் தமிழ்நாடு முழுவதும். அண்ணன் சீமான் அவர்கள் கடைகோடி எங்கும், அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தலைமையிலேருந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அண்ணன் சீமான் அவருடைய பயணத்திட்டத்தை. பாவம் மனுஷன் நொந்து நூலாக போறாப்புல. காலையில் ஒரு ஊரில் ஒரு அரை மணி நேரம் பேசணும், அடுத்து அடுத்து இன்னொரு ஊரில் பேசணும், அடுத்து இன்னொரு ஊரில் பேசணும். ஒரு நாளைக்கு மட்டுமே பத்து இடங்கள்ல பேசணும். குறைஞ்சபட்சம் பத்து இடங்கள்ல அண்ணன் சீமான் அவர்கள் பேச போறாங்க. அண்ணன் சீமானுடைய நிலைமை நினைச்சா நமக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு. அது அந்த அளவுக்கு நெருக்கடி ஆகுது. இப்ப வாகன பரப்புரைக்கு ஒவ்வொரு ஊருக்கும் போய் பேச போறாங்க. அப்ப நம்ம நம்ம தீ வேலையை வந்து தீவிரப்படுத்தணும். இது வரைக்கும் நம்ம செஞ்ச வேலைங்கிறது பத்தாது. சின்னம் புது சின்னம் எளிய மக்களுக்கு புரியுற வகையில் போய் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா வெறித்தனமா வெறித்தனமாக களமாடணும். குறிப்பா இந்த சமூக வலைதளத்தை நம்ம விட்டுறவே கூடாது. நமக்கு இருக்கக்கூடிய பெரிய ஆயுதமே இந்த சமூக வலைதளம் தான். இந்த சமூக வலைதளம் தான் நாம் தமிழர் கட்சியை சமூக வலைதளத்துல சமூக வலைதளத்தில் வந்து அடிச்சுக்க இது வரைக்கும் ஆட்கள் கிடையாது. தமிழ்நாடு அரசியல் களத்தில் எவனும் கிடையாது. நாம் தமிழ் கட்சியுடைய ஐடி விங்க, நாம் தமிழ் கட்சியுடைய ஃபோர்ஸை அடிச்சுக்க எவனும் கிடையாது. ஏன்னா நாம் தமிழ் கட்சியுடைய ஐடி விங்கிற அந்த அளவுக்கு பவராக இருக்கு. ஃபீல்டு ஒர்க்கர்ஸும் பவராக இருக்காங்க, பவராக இருக்காங்க. நமக்கு பொருளாதார நெருக்கடி, மற்ற கட்சிக்காரர்கள் வந்து ஒரு பத்து மகிழுந்துல போவாங்க, அவங்க வந்து அவங்களுக்கு வந்து மதியம் பிரியாணி வாங்கி கொடுப்பாங்க, சோறுட்டியில் வந்து பெருசாடிச்சு விளம்பரம் பண்ணுவாங்க, அப்படி அப்படியே பிரம்மாண்டமாக பண்ணுவாங்க. காசு இருக்கு, என்ன வேணா செய்வாங்க. ஆனால் நம்ம அப்படி கிடையாது. அன்றாட வேலையை விட்டுட்டு தான் ஒரு பரப்புரைக்கு போகிறோம். இன்றைக்கி நான் வேலையை விட்டு போகலாம், சரி, நாளைக்கு போகலாம், சரி, நாளை கழிச்சு போனேன்னா என்னுடைய பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு சோறு போடுறது யாரு அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டுருவோம். அப்போ இளைய பிள்ளைகள்லாம் சேர்ந்து தான் ஒரு கட்சியை நம்ம உருவாக்கியிருக்கோம். அப்போ நெருக்கடியான நிலையில நிற்கிறோம். அந்த பொருளாதார சிக்கல் நமக்கு வரும். அப்போ இப்போ இந்த ஒரு நிலைமை இருக்கிறனால தான் நமக்கு பல நெருக்கடிகள் வருது. அப்போ அதை சரி பண்ணிக்கிங்க. சுழற்சி முறையில் வந்து எப்படியாவது வேலை வேலையை வந்து சரி பண்ணிக்கிங்க. அந்த இருபது நாள் வந்து வெறிகொண்டு நம்ம வேலை பார்க்கணும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. காலம் முழுவதும் நம்ம வந்து கட்சிக்காக உழைக்கிறதுலாம் மேட்டர் கிடையாது. ஆனால் அந்த தேர்தல் சமயத்தில் உழைக்கணும் பார்த்தீங்களா, இதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெறிகொண்டு ஓடுவோம், அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்ப்போம். சமூக வலைதள பரப்புரை மட்டும் விட்டுறவே விட்டுறாதீங்க. ஏன்னா சமூக வலைதளத்தில் தான். ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம் மக்களே, ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது பேர் உங்கள் வாட்ஸ்அப் கான்டாக்டில் இருக்க மாட்டோம்னா ஐம்பது பேருக்கு தினமும் அந்த இருபது நாள் நீங்கள் ஒரே அந்த சின்னத்தையோ இல்லை வேறு ஏதோ அண்ணன் சீமான் அவர்கள் பேசுகிறத அது பேசுறதை வச்சு ஒரு சின்னத்தை நீங்கள் வச்சு பரப்பிட்டே இருந்தீங்கன்னா நம்ம சின்னம் அந்த ஐம்பது பேர்கிட்ட போய் சேரும்ல. அந்த ஐம்பது பேர் அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட யாராவது ஒருத்தன் கேட்குறான்னு வைங்களேன், அவங்க சொல்லுவாங்க சீமான் சின்னத்துக்கு சீமான் கட்சிக்கு வந்து இந்த மாதிரி மைக் சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்கன்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ ஒரு ஐம்பது பேர்கிட்ட நம்ம எளிமையாக ஒரு உட்காந்துட்டு எங்கேயுமே எதுவுமே பண்ணாமல் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மூலமாக ஒரு ஐம்பது பேர்த்துக்கு அதை கடத்த முடியும். அப்போ என்ன செய்யுங்க நீங்கள், எல்லா தளங்களிலும் ஏதாவது ஒரு ஒரு மக்களுக்கு போர் அடிச்சிடக்கூடாது. அதே போல் போர் அடிக்காமல் ஸ்கிப் பண்ணிட்டு போகாத அளவுக்கு ஏதாவது ஒரு கிரியேட்டிவாக பண்ணி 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 ஒரு புகைப்படத்தை உருவாக்குறீங்களோ இல்லை நீங்களே பேசி போடுறீங்களோ இது மாதிரி ஏதாவது பண்ணி மக்களுக்கு வந்து அதை வந்து அவங்களுக்கு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி உற்சாகப்படுத்துகிற மாதிரி அந்த சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற மாதிரி நக்கல் நையாண்டியாக ஏதோ ஒன்று பண்ணி ஏதோ ஒன்று செஞ்சு எங்கே பார்த்தாலும் நம்ம சின்னமாக தான் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம சின்னத்தை எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கணும் மக்களே. அதை மட்டும் சின்னத்தை அதை மட்டும் சிந்தனையில் வச்சுங்க. வெறி கொண்டு வேலை செய்வோம். இது நமக்கான களம்தான். நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டாக செகண்டா அப்படிங்கிற இடத்துல நம்ம நிற்கிறோம். இதுதான் உண்மை. வெளிப்படையாக பேசுவோம். திமுக அதிமுக அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் தெரியும்பா இவங்க காசு அடித்து மொத்தமாக முடிச்சிருவாங்க. ஏன்னா இன்னைக்கு பாருங்க, என்னுடைய மாவட்டத்தில் நேற்று வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய போகிறோம், அவ்வளவு கூட்டம் மறந்துட்டாங்க. என்னுடைய மாவட்டம் சிவகங்கை சிவகங்கையில் மட்டும் கிடையாது, நாற்பது தொகுதிகளிலுமே யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கான ஒரு கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி திரட்டியிருக்கு. எப்படி எல்லாருமே தன்னார்வமாக வந்து கலந்துக்கக்கூடியவங்க. அப்போ அந்த அளவுக்கு நமக்கு அந்த அளவுக்கான ஒரு ஆள்பலம் இருக்குது. அவங்கள ஒருங்கிணைச்சு சரியாக செயல்பட்டோம்னா அடிச்சு வெற்றிக்கான இடத்துக்கு நகர்ந்துடலாம். இனி வெற்றி ஒரே நோக்கம், நமக்கான வெற்றி மட்டும்தான். அந்த வெற்றி நோக்கி ஓடுவோம். அதற்கான எந்த வழியில் நம்ம சின்னத்தை கொண்டு போய் சேர்க்க முடியுமோ சேர்ப்போம். இது குறித்தான இன்னும் பல விடயங்களை தொடர்ச்சியாக நம்ம அடுத்தடுத்த காணொலியில் பேசுவோம். ஒரே காணொலியில் வச்சு பெருசாக நம்ம பேசி உங்களுக்கு போர் அடிக்க நான் விரும்பல. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம் மக்களே. நமக்கு மைக் சின்னம் கிடைச்சிருக்கு, ஒளி வாங்கி. ஒளி வாங்கியை எப்படி மக்கள்கிட்ட வாக்கு வங்கியாக மாற்றணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம சிந்தனை எடுத்துக்கிட்டு நகருவோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். ஒரு நன்றி, வணக்கம்.